அனைவருக்கும் வணக்கம். தென்னை மட்டையை எடுத்து புட்டா போட்டு தீ வைக்கிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ பேசியிருந்தா நண்பர் வந்து அருமையான மெத்தேடு பண்ணி வச்சுருக்காருங்க. இது ஒரு 6 அடி குழி எடுத்துங்க, 6க்கு 6, 6 அடி அகலம் 6 அடி ஆழம் குழி எடுத்து அப்படியே நெட்டை எடுத்துருக்காருங்க. ஒரு 30 அடிக்கு எடுத்துவிட்டு போட்டு ஃபுல்லாக மட்டை எடுத்து, இது மட்டை மேலே அடுக்கலைங்க, குழி நம்பி வந்திருக்குது. அப்படியே குழி நிறைய போட்டே இருக்கிறது. போட்டு கடைசியில் அப்படியே விட்டுறலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி குழி எடுத்து 2 தென்னை மரத்துக்கு நடுவில் குழி எடுத்து மட்டை பூரா போட்டு ஒரு வருஷத்துக்கு விட்ருங்க. அதே மக்கி மக்கி இவர் இத்து இத்து அப்படியே போயிட்டே இருக்குது. அந்த குழி அதுவாக நிறையும் போது அப்படியே விட்டுறலாம். இது மழை தண்ணி வந்து ஸ்டோர் ஆகிக்குங்க, ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிக்கி. இந்த மட்டை முதல்ல ஒருக்கா போட்டு இத்து பாதி குழிக்கு இறங்கிடுதுங்க. அப்போ இந்த வருஷம் எடுத்து போட்டதை இப்படி அடுக்குன மாதிரி இருக்குது. இந்த மட்டையை அடுக்கி வைக்கல, குழி எடுத்து உள்ளே போட்டிருக்குது. இதில் நிறையா பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, பாம்பு வந்து உள்ளே படுத்துக்குது, பல்லி வந்து உள்ளே படுத்துக்குதுன்னு. உள்ளே தானே படுத்துருக்குது, நம்மளை என்னங்குதுங்க. எல்லா இதையும் பிடுங்கி உள்ளே போட்டே இருக்கலாம். வர்ற களைச்செடி பாத்தீனியோ இந்த மட்டை கிட்டை இப்படியே போட்டே இருந்தால் காடு வண்டலாகி நல்லா வளமாயிக்குங்க. இதில் வேறு ஏதாவது பலாமரம் மாமரம் அப்படி பழக்கண்ணுக்கு வச்சோம்னா அது வந்து சரியான வளர்ச்சியாக இருக்குது. மட்டையில் வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. அந்த பக்கம் ஒரு குழி எடுத்து குமிச்சு வச்சுருக்கிறாரு, வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, 6 அடி குழி தெரியுதுங்களா? இதுக்குள்ளே முதல்ல போட்டதை மக்கி இது மேலே வந்திருக்குது. இப்படி வந்து இவங்க ஒரே சைடு பெருந்தளவு மட்டை விட்டு போட்டாங்க. அந்த பெருந்தளவு ஒரு சைடு, சிறுந்தளவு ஒரு சைடாக விட்டு போட்டாங்க. மாற்றி மாற்றி போட்டால் குழி ஈவனாக நம்பிட்டே வரும். நீ அடுத்ததாட்டு போடையில் இப்படி போட்டாங்கன்னா குழி ஈவனாகிக்குமுங்க, அப்படியே மக்கிருமுங்க. நீங்களும் இந்த மாதிரி குழி எடுத்து உடனே போட்டுருங்க. மட்டையை வேஸ்ட் பண்ணாதீங்க. வண்டல் வந்து நம்ம பாட்டம் பூட்டனெல்லாம் பாட்டன் பூட்டன் தாத்தன் அப்பனை வரைக்கும் ஓட்டியிருக்கிறாங்க. போய் குளத்து மண் எடுத்துகிட்டு வந்தால் ஆற்று மண் வண்டல் எடுத்துகிட்டு வந்து பூமியில் போட்டு விவசாயம் பண்ணோம்னு நம்ம வண்டலையே உருவாக்கிக்கலாமுங்க. வண்டல் உருவாக்குற மெத்தேடு இதுதான். இதெல்லாம் மக்கி அப்படியே இத்து போச்சுன்னா வண்டல் உருவாக்கி. அப்புறம் சரோஜக்கா என்ன சொன்னாங்கன்னா, குழி எடுத்து போட்டு மூட வேண்டாங்க, மூட வேண்டான்னு சொல்லிடுங்க, அப்படியே விட சொல்லிடுங்க அப்படின்னாங்க. அதனால் இந்த பதவல் பாம்பு பல்லி வர்றதுக்காகத்தான் உடனே மூடுங்க அப்படின்னு சொன்னது. இல்லைன்னா நீங்கள் அந்த வட்டப்பாத்திலேயே தண்ணி விட்டுட்டு இருங்க. நடுவில் எடுக்கிற குழியில் இதுகளை மட்டும் போட்டுட்டே இருங்க. நம்ம நம்ம போட்டு அது மக்கி இத்தே போயிடுதுன்னா அருமையாக ஆயிக்கு. அது சும்மா அப்படியே பவுட்ரு மாதிரி ஆயிருமுங்க, டீத்தூள் மாதிரி ஆயிரு. அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் பார்த்தேன் நான். அப்படியே கை உள்ளுட்டு எடுத்தால் டீ தூளாக தான். இந்த மரத்தில் உழுகிற இலதலையெல்லாம் எடுத்து கொட்டியிருந்தாங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ராமநாதபுரத்து பக்கத்தில் பார்சன் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அதுக்குள்ளே வந்து நிறைய மரம் இருக்குதுங்க. அந்த இலையெல்லாம் கூட்டி கூட்டி குட்டா கொட்டுவாங்க. குட்டா கொட்டி அப்படியே மக்கி டீ தூளாட்டம் ஆயிரு. அதை தோட்டத்துக்காரங்களுக்கு ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு கொடுத்துருவாங்க. விவசாய நிலத்தில் யார் வேணாலும் கொண்டு போய் போட்டுக்கலாம் அப்படின்னு. நாங்களே கோயில் காட்டில் மரக்கன்று நடும்போது பெரட்டி நன்னன்கிட்ட சொல்லி எடுக்கலான்ட்டு இருந்தால் அப்புறம் யாரோ தோப்புக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து டீ தூளாட்டம் இருந்ததுங்க. இந்த இதுவுமே டீ தூளாட்டம் ஆயிரு. இந்த என்னங்க அந்த ஈக்கி அது வந்து கொஞ்சம் இத்து போகிறதுக்கு நாளாகு இருந்தாலும் வந்து அப்படியே அதுவும் ஒரு 2 வருஷத்தில் இத்து எல்லாம் பொடி பொடியாக போயிருமுங்க. இந்த மாதிரி குழி எடுத்து உடனே இருக்கிற மட்டையெல்லாம் எடுத்து போட்டே வாங்க. காடு நல்லா வளமாயிரு. தென்னை மரத்தை வந்து எப்பவும் சங்காதுங்க, நோயே வராது. அந்த அளவுக்கு அது அதனுடைய கழிவுகளை போட்டாவே போதும். தென்னை கழிவுகள் வந்து ரொம்ப அதிகம் இல்லைங்க. இப்போ உரிமட்டையுமே வந்து முதல்ல எடுத்துகிட்டு இருந்தாங்க மட்டை கம்பெனிக்கார, இந்த மட்டை மில்லுக்காரங்க, இந்த அந்த மஞ்சியில் நார் பிரிக்ஸ் மாதிரி அடிக்கிறது, அந்த கயிறு, இதுக்கெல்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. இப்போ எக்ஸ்போர்ட்டெல்லாம் நிறைய போகிறது இல்லைங்கிறதுனால மட்டையை வந்து யாரும் எடுக்கிறதில்ல. அதனால் அந்த உரிமட்டையும் எடுத்து போட்டுருங்க. உரிமட்டையும் எடுத்து போட்டு மூடிடுங்க. உரிமட்டை இருந்தாலும் ஒரு 2-3 வருஷத்தில் அந்த பூமியினுடைய இதே வந்து தன்மையே மாறிடுமுங்க. சரோஜாக்கு என்ன சொன்னாங்கன்னா, குழி எடுத்து போட்டுருங்க, மூட வேண்டான்னு சொன்னாங்க. அது அக்காட்டு கேட்டால், ஆமாம் நீங்கள் மூட சொல்லாதீங்க, அது சரியாக வராது. இதெல்லாம் வந்து நம்மாழ்வார் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததுங்க. ஏன்னா நம்மாழ்வார்கிட்ட நேரடியாக பயிற்சி எடுத்துகிட்டு வந்தவங்கள சரோஜாக்கெல்லாம் அதை கேட்டாங்களாமா, என்னங்க ஐயா நீங்கள் மேட்டுப்பாத்தி போட சொல்கிறீங்க, முள்ளை முளைச்சிருக்கிற களையெல்லாம் பிடுங்கி மேட்டுப்பாத்தி மேலே போட சொல்கிறீங்க, களையை மூடாக்கா போட்டு அதுக்குள்ளே விதை போட சொல்கிறீங்க, அது எப்படி விதை கீழேருந்து முளைச்சி மேலே வரும்னாங்களாமா. இதெல்லாம் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, சொல்லிட்டேன் நீ போய் செய்ய அப்படின்னாங்களாமா. நம்மாழ்வார் சொன்னாராமா, அதெல்லாம் ஒன்றும் அது அதான் வரும், நீ போய் வேலையை மட்டும் செய்ய, பேசிகிட்டே இருக்காத அப்படின்னு வந்து ஐயன் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பிடிங்கி மூடாக்கு போட்டு உள்ளே விதை போட்டிருக்கிறாங்க. முளைச்சி வந்து மிளகா செடி தாக்கு பிடிக்குது, அதாவது தாங்கி நிற்க முடியாத அளவுக்கு காப்புங்க. அப்படியே சாஞ்சி படுத்துட்டு தான் காய்ச்சுதாம்மா அந்த வருஷமே. அது சரோஜக்கா சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியாதான் நம்மளுக்கு தெரிஞ்சிரு. அதனால் இந்த மாதிரி வந்து குழி எடுத்து போட்டு மூடிருங்க. 6 அடி அகலம், 6 அடி ஆழம் தேவையில்லை. 6 அடி பறிக்க முடியலைனாலும் 4 அடி எடுத்துருங்க. 4 அடி எடுத்துட்டிங்கன்னா போதும். அகலம் 6 அடி, ஆழம் 4 அடி. அப்புறம் நெட்டை எடுத்துருங்க. நெட்டை எடுத்து உள்ளே எல்லா மட்டையும் போட்டு விடுங்க. பூமி நல்லா வளமாயிரு. குறிப்பாக அது பொள்ளாச்சி உடுமலை தோப்புக்காரங்களுக்கு தான் சொல்கிறேன், நல்ல ரிசல்ட் கொடுக்குமுங்க. இதை ஏகப்பட்ட இடத்துல பண்ணி அருமையான ரிசல்ட் எடுத்துருக்குறாங்க. அவங்களையும் போய் முடிஞ்சால் பதிவு செஞ்சு போடுறேன். ஏன்னா நேரம் இல்லை, இல்லைன்னா நம்ம எடுக்க வேண்டிய வீடியோவே நம்ம செஞ்ச வேலையில் இன்னும் நிறையா இருக்குது. இந்த மாதிரி மட்டை போட்டுருங்க. இதுக்கு மேலே இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.